நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இடும்பாவனம் கார்த்தி மீது ஒரு பெண் பாலியல் புகார் ஒன்றை கூறியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வருகிறது.
மாமா, கார்த்தி மாமா, என்னை விட்டுட்டு போயிட்டியா மாமா?
மோனிஷா ராய் தமிழச்சி என்ற முகநூல் பெயர் கொண்ட பெண் ஒருவர் நாதக இடும்பாவனம் கார்த்தி தன்னை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டார் என்று கூறியுள்ளார்.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு. நீ எங்க ஆத்தாள போய் எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை அனுப்பும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா, பா பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு பயந்துகிட்டு எங்க பிள்ளை எங்க மூக்க மறைச்சு துப்பட்டா போட்டு போதில அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை நடக்கிற மாதிரி பண்ணிடு.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
உங்களையும் சாட்ட துரைமுருகனையும் அண்ணன் seeman ஐயும் தான் சாட்டுக்கு. அண்ணன் seeman ஐ வச்சா இல்ல சாட்ட துரைமுருகனை வச்சா இல்லைண்டா உங்களை வச்சா அவளோட இவன் படுத்தவன். ஆ? இது மட்டும் இல்ல, ஆதாரம் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆதாரம் இருக்கு. நாங்க இது நாலு வருஷமா பார்த்துட்டு இருந்தோம். நாங்க கட்சியில இவன் இருக்கணும், இல்லையண்டா இவன் சாகணும், நாளைக்கு புள்ள தற்கொலை செய்யும், இது நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப என்ன ஐயா, நாளை காலையில இப்ப பொலிசுக்கு போறாங்க, நாளை காலையில இதுக்கான முடிவு ராவணன் குடியில வந்து நிப்பாங்க. இங்க உங்களுடைய உங்களுக்கான ஆதரவு உலக தமிழினத்திட்ட இருந்து இல்லாம போகும். நான் புரியுதா? இப்படி இது இல்லையா தமிழ் தேசியம், இது இல்ல வாழ்வு கொடுக்குற உங்களுக்கு மகளிர் பாசறையில் எவ்வளவு பொம்பளை பிள்ளைகள் பயணிக்கிற அளவு நீங்க செய்யற வேலையா இது? உங்களோட வெக்கமா இல்ல? இந்த இவன் அனுப்பின சகல ஆடியோ நான் நேற்று ஒன்று இரு முந்தநாத்து போன் பேசின ஒரு மனத்தியாலம் இருபத்தஞ்சு நிமிடம் இருக்கு. இவ்வளவு சகல மகளிர் பாசறைக்கு நான் இன்றைக்கு அனுப்பி இதுக்கு நீதி தரணும் இல்லைண்டா கேட்பேன். நான் நேற்று அண்ணனுக்கு அனுப்பி நான் இந்த செய்தியை நான் அப்படி போது உள்ள ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள், புரியுதா? ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள் கடைசியை நாங்கள் தான் சொன்னாங்க.
புலம்பெயர் நாட்டில இருந்து நாங்கள் தான் சொன்னாங்க, நாங்க அண்ணனோட பேசுறோமாமா, நீங்க பொறுமையா இருங்க.
வீட்டுல அம்மா அப்பா பிள்ளைகளை டேய் கவனமா போயிட்டு வராசா, நம்மள பிள்ளைகளை வச்சு வச்சு பாத்துறாதப்பா, அப்பா நல்லா இருப்பாதப்பா, அந்த பிள்ளை பிடிக்கலன்னு தான் வந்துருப்பா, அசிட்ட கிசிட்ட அடிச்சிட்டு செத்துறாதப்பா, கொன்றுவாப்பா, அவன் கொண்டே வருவாப்பா. பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர.
ஏண்டா எப்படி ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்கீங்க?
இப்பதாங்க நகர்ந்துகிட்டே போச்சு.
ஆண்கள் அனைவரும் கட்டாயம் இரண்டு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என அறிவித்துள்ள எரித்ரியா நாட்டு அரசாங்கம் இதனை ஏற்றுக்கொள்ளாத ஆண்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் என எச்சரித்துள்ளது.
ஆப்பிரிக்க கண்டத்தில் செங்கடலை ஒட்டியுள்ள சிறிய நாடான எரித்திரியாவில் அடிக்கடி உள்நாட்டு போர் நடந்து வருவதால் அங்கு ஆண்களின் எண்ணிக்கை மளமளவென குறைந்துவிட்டது. அதே நேரத்தில் பெண்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதால் அவர்களை திருமணம் செய்ய ஆண்கள் கிடைப்பதிலும் தட்டுப்பாடு நிலவுகிறது. இதனால் பல பெண்கள் திருமணம் ஆகாமலேயே காலத்தை கழிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்கும் வகையில் ஆண்கள் அனைவரும் கட்டாயம் இரண்டு திருமணம் செய்ய வேண்டும் எனவும் இதனை ஏற்றுக்கொள்ளாத ஆண்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் எனவும் வினோத சட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம். அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம். அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம்.
ஏண்டா கெழுட்டு நாயே, இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா?
எங்க பெரியவரை திட்டுறீங்க?
காலையில அருக்காணி வீட்டுக்குள் நுழையுது, மத்தியானம் மயிலாத்தா வீட்டுக்குள் நுழையுது, இப்போ உங்க வீட்டுக்குள் நுழைஞ்சிருக்கு.
விஷயத்தில் அண்ணன் எட்டடி பாய்ந்தால் தம்பிகள் பதினாறு அடி பாய்கிறார்களே என்று கட்சிக்குள் முணுமுணுக்கிறார்கள்.
அடே ஒற்றா, உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது. நீ தலைமை ஒற்றன் என்பதை நிரூபித்து விட்டாயடா.
எல்லாம் தங்களிடம் குடித்த யானைப்பால் மன்னா.
இதெல்லாம் கொஞ்சம் ஆற போட்டு தான் பண்ண முடியும்.
யாருக்கிட்ட எப்ப புரிய வைப்ப?
போன வாரம் சொன்னப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிற.
என்ன பிரச்சனை இப்போ? அண்ணன்னா என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு இப்போ?
எப்படிப்பா சரியா வரும்? பேஸ் பண்றது எப்படி சரி வரும்? இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டுருக்கு.
இவன் வாழ்க்கை இவன் வாழ்க்கைக்கு எப்படி சரியா வரும்னு கேட்டாரா? சரி, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொன்னியா இல்லையா? நீ வந்தது பேசுனது, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்க பேசுனீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா? சரி பண்ணணும்னா நீ அப்பவே இதை சரி பண்ணிருக்கலாம்ல, சரி பண்ண வேண்டியதானே?
திரும்ப ஏன் போய் பேசுறான்? அதான் வேணாம்னு சொல்லி.
ஆ
புரியல.
சொல்லு சொல்லு சொல்லு, விஷயத்த சொல்லு.
வேண்டாம், அமைதியா இருக்க சொல்லுப்பா. அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்ப என் வாழ்க்கைக்கான முடிவு?
இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் இங்கு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சில நாட்களிலே ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது போரடித்து விடக் கூடும். அப்படி போரடிக்கும் தருவாயில் அவர்களுக்கு பிடித்தவருடன் அல்லது நண்பர்களுடனோ
ஒரு முடிவு எடுத்தோம். அப்ப வந்து இனிமேல் திருமணமாகாத எந்த இளைஞனும் வந்து ஈழத்து பெண்ணை நம்ம திருமணம் செய்வது, நம்ம குடும்பங்கள் இருக்கிற பெண்களுக்கு ஈழத்து பையன்களையே நம்ம முன மனம் முடித்து வைப்பது. ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் இது சரியா நடந்ததுன்னா, இது வந்து இப்ப ஈழத்தில் நடந்த போராட்டத்து அந்த உணர்வு, அந்த உறவு நெருக்கம் வந்து ஏற்படலை. அதுதான் என்னுடைய வருத்தம். அப்ப இந்த தலைமுறையில் வந்து அதை செய்யணும் அப்படின்னு நான் நினைச்சுதான் இப்ப நம்ம ஒரு ஈழத்து பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறணும். அது எல்லாரையும் தம்பி சொல்ல, இப்ப நான் தொடங்கி வச்சாதான் அதை முன்னெடுப்பாங்க. அதனால அதை செஞ்சேன். இப்ப என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு என் தம்பிகளெல்லாம் நிறைய அகதிகள் முகாம்ல போய் பெண்களை எடுத்து நான் நானே தலைமையேற்று திருமணம் செஞ்சு வைக்கிறேன். இப்ப இந்த மாதிரி எனக்கு ஒரு நோக்கம் வந்ததுனால அந்த எங்க அம்மா இதுல யாரும் அம்மா அப்பா எல்லாருக்குமே விருப்பம், என்னை சார்ந்து இருக்கவங்க, எனக்கு உடன் பிறந்த.
seeman, seeman, செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன் seeman. செருப்பு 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 கழட்டி நான் உன்னை அடிப்பேன் seeman. எழுதி வச்சுக்கோ, செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். அது மட்டும் தான் உனக்கு மிச்சம்.
அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஏன்டி ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் என்ன பண்றேன், நான் விட போறேன். நான் கொஞ்ச நாள் அமைதியா என்ன சொல்றேன்.
இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன். ரொம்ப வருஷமா இந்த பாரு, இது இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது. இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நீ பேஸ்புக் இவ்வளவு பிரச்சனைங்க.
நான் பேஸ்புக்ல போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேக்குறேன்ட்டேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றேன்? நான் என்ன சொல்றேன், இந்த பாரு.
நான் சரி பண்றேன்.
இல்ல இல்ல நான் இல்ல நீ நீ சரி பண்ண வேண்டாம். நான் எங்க பேசி என்ன முடிவு கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன். நீ வை. இவன் இப்படிதாக்கா பேசிட்டு இருக்கான்.
நாங்க லவ் பண்ணும்போது இப்படி இப்படி தூங்காமலாம் ஃபோன் பேசுவோம். அவனோட நினைவுகளை என்னால இந்த நிமிஷம் கூட மறக்கவே முடியல. எனக்கு கார்த்தி வேணும்ட்டு தான் நான் இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கேன்.
அவர் கல்யாணம் பண்ணிட்டாரா?
அவருக்கும் கல்யாணம் ஆகல. அவன் எங்க இருக்கானே தெரியல.
உங்ககிட்ட சாட்டி விட்டு.
ஆமா
தம்பி அங்க போய் அங்க போய் பேசு. அவர் தான் எனக்கு எல்லாம்.
ஆமா,
அவர் சொல்றதை செய்யிட்டு முடிச்சு விட்டு.
ஆமா, முடிச்சுட்டு இவங்க சூட்டோட இருக்கும்போது ஒரு பெருசா முடிச்சிடணும் அதை.
அது நீங்க பேசுங்க.
ஆமா, நான் பாத்துக்கிறேன். நானு நீங்க நம்மள்ட்ட அனுப்பிச்சுடுங்க.
பசிக்கிறதுனால
நான் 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 பாத்துக்கிறேன் அதை.
என் தம்பிகிட்ட கேளுங்க. எனக்கு எனக்கு எதையுமே கேட்டு பழக்குங்க.
ஆமா ஆமா ஆமா. வனிதா உங்களை வச்சு வனிதா உங்களை வச்சு முடிச்சிடும். அதை தாம்பரத்தை போட்டா பிளாட் போட்டுருவா வனிதா.
இங்க பாருங்க, நம்ம குடும்பம் வந்து ரொம்ப பாசம். இங்க பாருங்க, யாரோ ஒருத்தன் இருக்க போறேன்.
ஆமா,
அது எங்க அக்கா இருந்துட்டு போகுது.
ஆமாமா ஆமா,
தம்பி செய்வேன்னு நம்புது.
ஆமா, ஆமா.
நான் செய்கிறேன்னு எதையுமே அது நம்மளை கேட்டு செஞ்சது இல்லை, எல்லாம் தப்பு தப்பா செஞ்சிருச்சு.
ஆ, ஆ, ஆ,
இது ஒண்ணு என்கிட்ட கேக்குது, சரி செய்யறேன்.
ஆமா. சரி சரின்ட்டு. ஆ ஆ
நான் சொன்னேன் போஸ்டிங் வந்த பிறகு எதையா பேசிட்டோம்ல, அந்த சொன்ன இந்த நேற்று கூட சொல்லிட்டு இருந்தேன் என் சொன்ன என் தம்பிகிட்ட, இது வந்து எதுக்குடா ஸ்டாலினுக்கு பிறந்தது, காரணம் இப்படி எதுக்குடா பேசுது, இதெல்லாம் ரிப்போர்ட் போடுங்க பல இடத்துல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுல இன்னும் ஒண்ணு குடும்பம் தெரியுமா, இந்த சபரீஷன் வந்திருக்கேன், அவனையும் என் மருமையும் தானே பேசிக்கிட்டு
ம் ஆ ஆ
அரைமண்டல்களா அரைமண்டல்களா நம்மளை சுத்தி இருந்தா நம்ம என்னதான் நம்மளையும் சேர்த்து எப்பா.
ஆ
அதான் ஒரு நாள் போஸ்டிங் நான் வீட்டுக்கு வர்றேன்டா அப்படின்னுச்சு.
ம் ம்
நீ ஒண்ணும் வராத, உன் வண்டி மேல நீ வச்சுக்கிட்டு போஸ்டிங் வந்ததுக்கு பிறகு வேணா நீ வேற வண்டி அனுப்புறேன், நீ இதுல வந்து வந்து பாருங்க.
ஆ ம் ஆ
ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டி வர சொல்றேன், வர சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ லூசு லூசு.
ஏ லூசு லூசு இப்படியா பேசிட்டு ஒரு தடவை சத்தம் போட்டு விடுங்க.
ஆமா ஆமா
உங்களால நாங்க படுற அவமானமும் நாங்க படுற கஷ்டமும் எவனுக்காவது தெரியுதா?
ஆமா. ஆ, ச- சபரீசன் என்ன மருமையங்குதா வனிதா?
அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆ, ஆ, ஆமா
திருப்பூர்ல போனப்ப சொல்லுச்சுல,
ஆமா.
திருப்பூர்ல இவர் போயிருக்காரு சொல்லிருக்காப்புல.
ஆ,
அந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, அரவிந்த கூட்டு போயிருக்கு.
ஆ, ஆ.
அந்த அரவிந்த் இருக்கான் பாருங்க, அவன் ஏதோ ஏதோ வாயை உளறிடுச்சு.
ஆமா ஆமா, திருட்டு பைய.
அவன் கரெக்டா ரிப்போர்ட் போட்டான். தெரியுமா அந்த மேட்டரு?
தெரியும் தெரியும் தெரியும். ஆ, ஆ.
என் சின்ன என்ன சொன்னாருன்னா, நீ ரெக்கமெண்ட் பண்ணா அவன் எப்படி போடுவான், அவன் ரிப்போர்ட் போட்டிருக்கான்னு.
ம் ம். ஆ, ஆ, ஆ.
நான் ரெக்கமெண்ட் பண்ணா எந்த ரிப்போர்ட்டும் எடுபடாதுன்ட்டேன். இல்லைன்னா காலையில மொத்தமும் காலி ஆயிரும், அடிச்சு துவைச்சு விட்டுருவேன், போட்டாகணும்ட்டேன்.
ஆ, ஆ. ம் யாரு யா- சொல்லுதா வனிதா ரிப்போர்ட் போட்டிருக்கான்ட்டு?
இல்ல என் தம்பி சொன்ன அந்த மாதிரி போட்டிருக்கேன், நீ எப்படி உடைப்ப என்ன?
தம்பி தான். ஆ, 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 ஆ. ம்.
இல்லடா நான் பாத்துக்கிறேன்டா. அதுதான்
அரவிந்த் அரவிந்த் போட்டிருக்கான்ல.
ஆமா ஆமா, அந்த ரிப்போர்ட். ஆமா ஆமா, ஆ, திருப்பூர்ல ரிப்போர்ட்டு, அரவிந்த் போட்ட ரிப்போர்ட்டு. ஆமா. ஆ, ஆ. அதே ஒரு பெரிய திருட்டு பையன். ஆ,
தம்பி ரோஹித்தை மாத்தாம பாத்துக்கிறேன்.
ஆமா, பாத்துருங்க. ஆ ஆமா
எதுக்கு ரோஹித்தை மாத்துறதுக்கு எதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு பிட்டை போடுறேன்.
ஆமா. ஆ ஆ, ஆமா.
அவன் என்னை யோசிப்பான்ல, கோத்தா இவனுக்கு என்னடா தெரியுது தம்பி, ஒட்டுமொத்த கவர்மெண்ட் நான் தான், கவனமா பண்ணு, ரோஹித்தை தூக்காத, தூக்குனா எங்க வைப்ப எனக்கு சொல்லுன்னு கேட்டுறேன், நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்கிறேன், வேணாம் விட்டுருங்கன்னா விட்டுறேன்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ. ம் ம். ஆ ம் ம். ஆ ஆ. ஆமா. ம் ஆ. அதை நிப்பாட்டியாச்சு தூக்குறத, அவ்வளோ பேசிட்டேன். ஆ மேல
விடுங்க, நீங்க சொன்னீங்கன்னா
ம்.
இல்ல நீங்க உங்ககிட்ட கூட்டி வரும்போது நீங்க ஒரு வார்த்தை பேசுங்க.
ஆமா, நான் பேசிடுறேன். ம்.
தம்பி தேவையில்லாத சேட்டையை பண்ணாதீங்க தம்பி.
ம் ம் ம். ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
அதிகாரங்கிறது மேலும் கீழும் தான்.
ஆமா ஆமா. இல்ல மூணு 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 மாசம் பூரா ரைடு ஆரம்பிக்க போறாங்க.
நீங்க எப்ப மேல், நீங்க நீங்க எப்ப மேல், நாங்க எப்ப கீழ், நாங்க எப்ப மேல், யாருக்கும் தெரியாது.
ம். ஆமா. ஆ.
ஆமா, நீங்க எடப்பாடி வருவேன் அவன் வருவான்னு நினைக்கிறேன். இனி நாங்க தான் வருவோம்.
ஆமா
வந்தோம்னா என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது.
ஆமா. ஆ.
எங்களுக்கு கனவுல வர்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமா.
நாங்க ஒரு காட்டு மிராண்டி கூட்டம், எங்களை வந்து கட்டுப்படுத்த எவனால முடியாது.
ம். ஆமா.
உம்
ஏற்கனவே அடுத்த டிஜி ஆறதுக்கு நம்மளை பயன்படுத்திட்டாப்ல.
ஆளுநர்லாம் நீங்க வந்தா தம்பி, ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி ஒரு கதவு இருக்குல்ல, அதுல விடிய காலம் வரைக்கும் சுவரை கட்டி பூட்டை போட்டு உள்ளே போட்டு பூட்டிட்டு போயிருங்க.
ம். ஆ.
ஜூனியர் விடன்ல பயந்துட்டான்.
ஆ.
என்ன ஏ போடாவனே ஒரு பிச்சைக்கார பையன், பைத்தியக்கார பையன்.
ஆ.
பாருங்க பேச்சு வரும் பாருங்க, கொன்னுக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாள்.
ஆமா ஆமா.
ஆமா,
ம். போட்டு இதுல அடுத்த வந்துடணும், டடக்குன்னு ஆட்சிக்கு வந்துடணும்.
நீங்க நீங்க வாங்க, போறோம், ஏறணும், வாங்க.
ம். நான் வந்துடுறேன். வந்துடுவோம் வந்துடுவோம். வந்துட்டு நான் போயிட்டு சந்திச்சு.
அதான் சொன்னாங்க தம்பி தம்பி.
ஆமா. ஆ.
சொன்ன மாதிரி எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மீது ஆயிரம் விமர்சனங்கள் நீங்கள் முன்வைக்கலாம்.
அக்கடை சூடு.
அக்கடையா?
விடுங்க, விட்டுட்டு வேற பாருங்க. இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரன்னா சிவராமன் சிவசங்கரன், அவன் ஒரு பிசுறு இருக்கு.
காலேஜ்னு பாக்குறேன், இல்லைன்னா செருப்பு பிஞ்சிடும்.
தம்பி, நீ ஒரு விஸ்கி கொடுத்தல, அது போட்டோ எடுத்து அனுப்பிடுவா என்ன?
எப்படி?
இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்டின் இந்த கொடுத்து விடு. ரெமி மார்டின் அடுத்த முறை ஓப்பன்லாம் பண்ணி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு, அதான் அது பத்தாயிரம் ரூபாய் வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு, அதான் அது பத்தாயிரம் ரூபாய் வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம.
சாட்டை துரைமுருகனே, உனக்கு மனசாட்சி இருக்கானே? நீ பண்றது நியாயமான? அந்த தம்பி கிட்ட விஸ்கி என்ன பிராண்டுன்னு கேட்டேன், அந்த தம்பி சொல்லியிருப்பான். அதை ஒரு வீடியோவா போட்டு சொன்னா தானே நமக்கு தெரியும். இல்லை தம்பியா வீடியோ போட சொல்லேன். மான தமிழ் பிள்ளைகள் நாங்களும் டேஸ்ட் பார்க்கணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா? மனசாட்சியோட ஒரு வீடியோ போட்டு அதை என்ன பிராண்டுன்னு சொல்லணும். பாருங்க, கையெல்லாம் நடுங்குதுனே. சீக்கிரம் வீடியோ போடணும். வீடியோ முடிவுல திராவிடம் தான் குடிக்க வைத்துன்னு ஸ்ட்ராங்கா சொல்லணும். நன்றி, வணக்கம்.